நாள் பூரா கஷ்டப்பட்டு உழைச்சி இனியாவது எங்களோட வாழ்க்கை மாறுமென்று நம்பி ஓட் போட்டு தங்களோட பிரதிநிதியாக பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்ச பாராளுமன்ற உறுப்பினர்களால் செய்ய முடியாத ஒரு செயலை அந்த பிரதேசத்தில் இருந்தே உருவான வெறும் 14 வயசு ஒரு குழந்தையால் அவங்களோட பிரதேசமே இன்றைக்கு உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து தாங்க படுற கஷ்டத்தை உலக மேடையில் சொல்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கிற ஒரு குழந்தை பற்றி தான் இந்த வீடியோ அமைய போகுது. வணக்கம் Rox vlog மற்றும் ஒரு காலனூடாக நான் உங்கள் பிகே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலையகம் தோட்ட தொழில் என்றாவே எங்களுக்கு தெரிகிறது ஒரு அழகான இடம், ஃபுல்லாக பனியாக இருக்கும். இங்கே எங்களை யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியான இடங்கள் இருக்கிறத ஆசைப்படுவோம். ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே இருந்தெல்லாம் பைக் ரைடெல்லாம் போவோம், 5-6 பைக்ல எல்லாம் சேர்ந்து பைக் ரைடெல்லாம் போய்கொண்டிருப்போம் இடத்தை பார்த்துட்டு வர்றதுக்கு. அங்கே வாழ்கிற மக்கள் அங்கே போன பிறகு எங்களுக்கு தெரியும் இவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்களாண்டு. ஏனெண்டா மலையகம் என்றாலே பெரிய ஒரு ரிச்சா பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மட்டுமே காட்டி கொண்டிருக்கிற எங்களோட நாட்டுக்கு அந்த மக்கள் பெற அல்லலை பற்றி கதைக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை. அப்போ இந்த வழியை வெளிக்கொணர எப்படி வெளிக்கொண்டு வரலாம்னு யோசித்த மக்கள் இனி தாங்களா முன் வந்து தான் ஏதாவது செஞ்சா உண்டு தான் இதுல இருந்து நாங்கள் விடுவிக்க என்ன சொல்றது, இதுல இருந்து வெளியே வரலாம் என்ற ஒரு ஆசையில அது மட்டுமன்று இல்லாம அசானி பேரை சொன்னாலே தெரியாத ஆட்கள் இல்லை. ஏனெண்டா அந்த அளவுக்கு அந்த அசானியோட என்ன சொல்றது கனவை நோக்கி அந்த பிள்ளை கனவை நோக்கி போறதுக்கு அந்த ஊர் மக்கள் எந்த ஒரு அரசியல்வாதியும் இல்லை, எந்த ஒரு பணக்காரரும் இல்லை, அந்த ஊர் மக்களால் சேர்த்து அவங்கள நாளைக்குன்னு சேர்த்து வச்ச ஒரு சின்ன தொகை அவங்களுக்கு கிடைக்கிற பணமே இன்றைக்கு வரைக்கும் 1000 ரூபா சம்பளத்துக்காண்டி தோட்ட தொழிலாளிகள் படாத கஷ்டம் இல்லை. 1000 ரூபா சம்பளம் ஓகே நாங்கள் கொண்டு வந்துட்டோம் என்று சொன்னாலும் குறிப்பிட்ட 20 தொகை தேயிலை குழந்தைகள் பறிஞ்சா மட்டும்தான் நான் அவங்களுக்கான 1000 ரூபா சம்பளம் என்று சொல்லியும், அப்படி 1000 ரூபா வந்தாலும் அந்த செலவு இந்த செலவுலாம் சொல்லி கழிச்சு கழிச்சு 800 ரூபாவோ 500 ரூபாவோ தான் அவங்களோட கைக்கு போய்கொண்டிருக்கு. அப்படி 500 ரூபா சம்பளம் எடுக்கிற கனகராஜ் மற்றது அவங்களோட சத்தியவதனி இவங்களுக்கு பிறந்த நான் நினைக்கிறேன் மூன்றாவது பிள்ளையா பிறந்த ஒரு குழந்தை தான் அசானி. கிரேட் 9 படிக்கிறாங்க. இவங்க வந்து கண்டியில நயாபனன்ற இடத்துல இவங்க அங்க பிறந்து வளர்ந்தவங்க. மற்றது இவங்க வந்து பூர்வீகம் வந்து இந்தியாவை சேர்ந்த ஒரு குடும்பம். தொழில் நிமித்தமா எங்களோட மலையகத்துக்கு வந்து தோட்ட தொழிலாளர்களாக இருந்து அவங்களோட அம்மாவும் சரி அவங்களோட அப்பாவும் சரி எல்லாருமே வெறுமனே தோட்ட தொழிலை மட்டும் நம்பி தோட்டத்தில் கொழுந்து பறிக்கிற தொழிலையை மட்டும் நம்பி இன்றைக்கு இவ்வளவு காலம் வாழ்ந்து வந்த ஒரு குடும்பம். அவங்கள அதே போல தான் அவங்கள சுற்றியுள்ள அவங்களோட கிராமம், அவங்களோட கிராமத்தில் இருக்கிற மக்களும் அப்படித்தான். அங்கே யாருமே பணக்காரன்னு சொல்ற அளவுக்கு இல்லை, அப்படி யாருமே இல்லை. அவங்களோட குடும்பம் எப்படியோ அதை போல தான் அவங்கள சுற்றி இருக்கிற அவங்களோட கிராமமும் அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பிள்ளையோட கனவுக்காண்டி மற்றது அவங்களோட ஊருட்ட கனவுக்காண்டியும் பாடுபட்டு அந்த பிள்ளைய இந்தியாவிலேயே பிரபல்யமாக நடந்து கொண்டிருக்கிற saregamapa அப்படின்ற நிகழ்ச்சிக்கு zee tamilுக்கு அனுப்பி வச்சு இன்னைக்கு அதில் வெற்றியும் கண்டிருக்காங்க. உண்மையிலேயே அந்த பிள்ளைய பாடின இப்போ நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கண்கலங்க வைக்குது அப்படி ஒரு உணர்ச்சி. ஒரு கட்டத்தில் அங்கே பாடும்போது எங்களுக்கு எது வெட்கமாக இருந்ததுண்டா, எங்களுக்கு எது பார்க்க எது வெட்கமாக இருந்ததுண்டா, அவங்க பாடும்போது அங்கே சக போட்டியாளர்கள் அணிஞ்சிருந்த உடையில கூடயே உங்களுக்கான அந்த பிள்ளைப்பட்ட கஷ்டம், அவங்க படுற கஷ்டம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு அவங்களோட என்ன சொல்றது, அவங்களோட குடும்பம் அந்த அளவுக்கு அங்கே அப்படி இருந்திருக்கு. அவங்களண்டு இல்லை, அங்கே இருக்கிற எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறாங்க. முதலாவது இது எப்படி இந்த இசைப்பயணம் அவங்களுக்கு தொடங்கி இருக்கண்டா, இவங்க வந்து ஸ்கூல்ல பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஸ்கூல் வந்து நாயாபன தமிழ் வித்தியாலயம். அங்கதான் அவங்க 7 வரை இருக்காங்க அந்த ஸ்கூல். அங்கதான் சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு இருக்காங்க. அங்கே ஸ்கூல்ல தேவாரங்களை காலையில் நடக்கிற பிரார்த்தனைகளாக இருக்கலாம் சரி, தேவாரங்களாக இருக்கலாம் சரி, மற்ற ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் மீட்டில் நடக்கிற தேசிய கீதமாக இருந்தாலும் சரி, எல்லாம் முன்னின்று பாடுறது அசானியாக தான் இருக்குமா. அப்போ ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடந்திருக்கு ஸ்கூல்ல, ஏதோ சின்ன ப்ரோக்ராம் ஒன்று நடக்க அங்கே ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்காங்க. பாடுற நேரம் அந்த ஸ்கூலுக்கு போல பாடுற நேரம் தான் அவங்களோட ஏரியாவில் இருக்கிற ஒரு அண்ணா மேல அந்த பாடுற வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டதில் இருந்து அது கொஞ்சம் ட்ரெண்டாக வந்து அங்கே இருந்து அவங்களோட ஸ்கூல் மூலமாக தான் இப்படி ஒரு வாய்ப்பு அவங்கள zee tamilுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அங்கே போனோன்னே இப்படி ஓகே வாய்ப்பு கிடைச்சோன்னே அவங்களோட அப்பாவை கூப்பிட்டு ஸ்கூல்ல இருந்து கழிச்சிருக்காங்க. இப்படி வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு, நீங்கள் கட்டாயம் கூட்டிட்டு போகணும்னு சொல்லிக்க அவங்களோட அப்பா யோசிச்ச விஷயம் என்னண்டா, இப்போ எங்களுக்கு இந்தியா போகிறன்றது அவ்வளவு பெரிய இதாக இருக்காது. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட உண்மையை சொல்ல போனால் அவங்களோட சொந்த ஊர், அப்படி சொந்த ஊருக்கு போகிறதுக்கு கூட அவங்க நிறைய யோசிச்சவங்க. முக்கியமான பெரிய பிரச்சனை பொருளாதார பிரச்சனை தான் அவங்க யோசிச்சவங்க. இப்போ அவங்க என்ன சொன்னாலும் அவங்களோட ஸ்கூலில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இதை பற்றி ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, நீங்கள் முதல் வலிக்கிற பாருங்கோ, இந்த அளவில் பாருங்கன்னு சொல்லி அவங்களோட அப்பாவை சொல்லி அனுப்பினதோட அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஊராக்கள் என்ன சொல்றது, இப்படி இந்த காலத்துலேயும் இப்படி ஊர் மக்கள் இருக்கிறாங்களா என்ற ஒரு வியக்க வைக்கிற ஊர் தான் அந்த நாயபனன்ற ஊர் மக்கள். உண்மையிலேயே அவங்கள கட்டாயம் ஒரு முறை என்னால் மீட் பண்ணணும், ஒரு முறை என்னால் மீட் பண்ணி அவங்களோட கதைக்கணும்ன்ற ஆசையில நான் இருக்கிறேன். நீங்க இதை பற்றி ஒன்றும் யோசிக்கிறதுல முதல் பிள்ளைகிட்ட உடுப்பை மட்டும் பாருங்க, மிச்சம் எல்லா அலுவலையும் நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லி அங்கே இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் முன் வந்து அவங்கள எல்லாருமே, நான் சொல்ல போற எல்லாருமே, அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே 10,000 15,000 சம்பாதிக்கிற ஆட்கள் இல்லை. நாள் வருமானம் 500 500 800 1000 ரூபாக்குள்ள சம்பாதிக்கிற எல்லாரும் தான். அவங்களோட அன்றாட செலவை பார்க்கறதுக்கு கூட அவங்களுக்கு காசு இல்லாத நேரத்துல அந்த பிள்ளைகிட்ட எதிர்காலத்துக்காகவும் தங்களோட தங்களோட மக்கள் படுற இன்னலையும் வெளிக்கொண்டு வர்றதுக்காண்டியும் அந்த நோக்கத்துக்காண்டி சரியா கஷ்டப்பட்டு எல்லாரும் சேர்ந்து உண்மையிலேயே அந்த பிள்ளை ஒரு வீடியோவில் அங்கே zee tamil நடந்த ப்ரோக்ராமில் சொல்லியிருந்தாங்க, அவங்கள உண்டியலில் சேர்த்து வச்ச காசை கூட தனக்காண்டி தந்திருக்காங்களேண்டு. அப்படி என்ன சொல்றது, தங்களோட பிள்ளையா நினச்சி தங்களில் ஒருவராக நினச்சி அந்த பிள்ளைக்கு காசெல்லாம் கொடுத்து அங்கே அனுப்பி விட்டுருக்காங்க. அவங்க அந்த ஊராக்கள் மட்டும் இல்லாமல் மற்றது நந்தகுமார் என்றவரும் மற்றது பிரேம் என்றவரும் அவங்க இந்தியாவுக்கு போகிறதுக்கான பாஸ்போர்ட் அலுவல் மற்றது விசா சம்பந்தமான விஷயங்களில் பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். அவர் நந்தகுமார் என்றது பிரேம் என்றவர் கொழும்புல இருக்கிறாருன்னு அந்த பிள்ளை சொல்லியிருந்தது. உண்மையிலேயே இப்படியான மக்களோட நாங்கள் வாழ்கிறோம்ன்றது உண்மையிலேயே ஒரு பெருமைக்குரிய விடயம்தான். மற்றது அந்த பிள்ளை போய் இப்போ நீங்கள் அந்த பார்த்துருப்பீங்க, அவங்கள்ட்ட பாடைக்கு இல்லை, அந்த பிள்ளை பாடைக்க அவ்வளோ ஒரு தயக்கம். ஏன்னா அந்த பிள்ளைக்கு அதான் முதலாவது ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா அந்தளவு தயக்கம், ஒரு மேடை கூச்சம் கூட அந்த பிள்ளைக்கு போகல. அப்படி போகல. அந்த பிள்ளை போனவனை சொன்ன முதல் விஷயம், நான் எங்களோட அப்பா எங்களோட அம்மாக்காண்டியும் எங்களோட ஊர் மக்களுக்காண்டியும் பாட வந்திருக்கிறேன். அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு விடயமே அந்த ஊர் மக்களுக்கு காணும். உண்மையில அந்த ஊர் மக்களோட நாங்கள் கதைப்போம், கட்டாயம் போவோம். கதைச்சமாக இருந்தால் அவங்க இதைத்தான் முதலாவது சொல்கிறாங்க. யாராக இருந்தாலும் இதைத்தான் சொல்கிறாங்க. நான் அங்கே இருந்த ஒரு ஃப்ரெண்டோட கண்டக்ட் பண்ணி காய்ச்சினாங்க, யாரோட காய்ச்சாலும் இதைத்தான் சொல்கிறாங்க. எங்கட பிள்ளை வெற்றியோட வரணும், எங்கட பிள்ளை வெற்றியோட வரணும்ன்ற ஒரு வைராக்கியத்தில் இருக்கிறாங்க. மற்றது அங்கே இடத்துல எங்கெங்கே பார்த்தாலுமே ஃபுல்லாக அந்த பிள்ளையோட பேனர் தான் அடிச்சிருக்காங்களா. அந்த அவங்களோட ஏரியாவுக்கு உள்ளுக்க போகிறதுக்கு முன்னுக்கே அவங்களோட ஸ்கூலாலேயே ஒரு பேனர் ஒன்று அடிச்சு வச்சுக்காங்களாம் அந்த பிள்ளையை வாழ்த்தி. ஓகே, அந்த அளவுக்கு நிறைய எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க. அசானியை நம்பி நிறைய எதிர்பார்ப்போடு அங்கே மக்கள் இருக்கிறாங்க. மற்றது அவங்களோட அப்பா சொல்லியிருந்த விஷயம் என்னென்னா, அங்கே இந்தியாவுக்கு வாரதுக்கு அவங்களோட விசா மற்றது அவங்களோட ட்ராவல்ஸ் ஃபீஸ்லாம் சேர்த்து 1.5 லட்சம் ரூபா காசு கிட்ட, இலங்கை ரூபாயில் 1.5 லட்சம் ரூபா காசு கிட்ட முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கார். உண்மையிலே ஓகே, அப்படித்தான் முடியும். ஆனால் 1.5 லட்சம்ன்றது எங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பெரிய பணமாக இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் 2 வருஷம் அவங்களும் அவங்களோட அம்மாவும் அவங்களோட ஒய்ஃபும் 2 வருஷம் ஒர்க் பண்ணா தான் அவங்க அன்றாட செலவோட 2 வருஷம் ஒர்க் பண்ணா தான் அந்த 1.5 லட்சம் ரூபா மீட்டு கொள்ளலாம். அப்போ அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இப்போவும் ஒரு இடம் இருக்குது. அப்படி கஷ்டத்துல இருக்கிற ஒரு இடத்துல இருக்கிற பிள்ளைக்கு அந்த இடத்துல இருக்கிற மக்களே, அந்த அளவுக்கு சம்பாதிக்கிற மக்களே இந்த அளவுக்கு உதவி செஞ்சு அந்த பிள்ளை இந்த அளவுக்கு வந்திருக்கு, வந்து அங்க சக்சஸும் ஆகிக்கொண்டிருக்கின்றது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். மேபி அந்த பிள்ளை யாழ்ப்பாணத்துல பிறந்திருந்தா, யாழ்ப்பாண மக்களுக்கு இருக்கிற பிறந்திருந்தா, இந்த யாழ்ப்பாண மக்களோட சேர்ந்து பிறந்திருந்தா மேபி அந்த பிள்ளை இன்னும் அங்கேயே போயிருக்கு. நான் எந்த வகையில சொல்றேன்டா, பொருளாதார ரீதியில சொல்றேன். அந்த அளவுக்கு இங்க இருக்கிற பொருளாதாரமும் அங்க இருக்க ஒரு நாட்டுக்குள்ள இங்க இருக்கிற யாழ்ப்பாணத்துல இருக்கிற பொருளாதாரமும் அங்க இருக்கிற பொருளாதாரத்துக்கும் பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு. தயவு செய்து இந்த காணொலியை பார்க்கிற புலம்பெயர் தமிழர்கள் இனி அவங்களுக்கு இப்படியான எங்கட இப்படியான திறமை உள்ள மக்களுக்கு அடையாளம் கண்டு அவங்களுக்கும் சின்ன உதவிகள் செய்யணுமென்று செய்ய முன் வரணுமென்று கேட்டுக்கொள்கிறோம். இப்போ அவங்க ரெண்டு பாட்டு பாடி முடிச்சுட்டாங்க. முதலாவது ஒரு நல்ல பாட்டும் பாடி, ரெண்டாவது பக்தி பாட்டும் ஒன்று பாடி முடிச்சுட்டாங்க. முதலாவது பாட்டில் அவங்களுக்கு சில தயக்கங்கள் இருந்தாலும், பாடும்போது சில தயக்கங்கள் இருந்தாலும், ஏன்னா அந்த பிள்ளை வந்து வெறுமனே ரேடியோவை வானொலி பெட்டியில கேட்டுத்தான் அந்த பிள்ளை பாட்டு கேட்டல் மூலமான கற்கை மூலமாகத்தான் அவங்க அந்த பாடலை பாடியிருக்காங்கன்னு அதில் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நிறைய இதெல்லாம் கற்றுக்கொண்டு சங்கீத இதெல்லாம் கற்றுக்கொண்டு இப்போ ரெண்டாவது பாட்டு உண்மையிலேயே நல்லா பாடியிருக்காங்க, உண்மையிலே நல்லா பாடியிருக்காங்க. அந்த அளவுக்கு பிள்ளை முன்னேறிட்டு அதில் ஜட்ஜும் அவர் சொல்லியிருக்கார், எப்படி கூடிய சீக்கிரம் எந்த அளவுக்கு டப்பன் அப்டேட் ஆகிட்டீங்க, அப்போ இன்னும் முன்னேற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. எதிர்பார்ப்போம். அசானியால கட்டாய மலையக மக்கள்கிட்ட வாழ்க்கை மாறும். இப்போ நீங்க சோசியல் மீடியா இருக்கலாம் சரி, எந்த ஒரு மீடியமா இருக்கலாம், குறிப்பா சொல்ல போனா இவ்வளவு காலம் ஒழிக்காத, பாராளுமன்றத்துல ஒழிக்காத குரல்கள் எல்லாம் இப்ப மலையகத்தை நோக்கி அசானி என்ற ஒரு பேரோட பாராளுமன்றத்தில் ஒழிச்சிருக்கு குரல். அந்த அளவுக்கு பாராளுமன்றம் வேற போய் சேர்ற அளவுக்கு அசானி உண்மையிலேயே நினைச்சதை சாதிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம், அந்த மக்களும் நினைச்சதை சாதிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். உண்மையிலேயே கடவுளை பிரார்த்தித்துக் கொள்வோம். இந்த பிள்ளையோட எதிர்காலம் மற்ற அந்த அங்க வாழ்ற மக்கள் உண்மையிலேயே நல்ல மனம் கொண்ட ஊர் மக்கள், அவங்களும் முன்னேறும் என்று கடவுளை கேட்டுக்கொண்டு தயவு செய்து புலம்பெயர் தமிழர்களும் இப்படியான திறமை வாய்ந்த பிள்ளைகளையும் புலம்பெயர் தமிழர்கள் இனங்கண்டு அவங்களுக்கு சின்ன நீங்க செய்கிற சின்ன உதவியா இருந்தாலும் சரி, அது அவங்களுக்கு ஒரு பெரிய பின்புலமாக அமையும் என்றதையும் கேட்டுக்கொண்டு, இப்போ எங்களோட சேனலுக்கு புதுசாண்டா கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு இப்போ அசானி சம்பந்தமாக மற்றது அந்த ஊர் சம்பந்தமாக அவங்களோட மனதில் என்ன தோன்றுதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.